ஏய் யா சஞ்சாரங்கடாப்பா அட பாவி बड़ा மனுஷன் வந்தாங்களே अमाசி புடிச்சா நம்ம குடும்பம் நல்லா இருக்குமா நல்லா இருக்கும் போய் முதல்ல अमाசி முடியும் நானா வர்றேன் புடிக்கணும் புடியேனோ अमाசியை புடிக்கணும் अमाசியை புடிக்கணும் புடியேனோ புடிக்கணும் புடிக்கணும் ஆமா अमाசன்ன்றவன் जेलல ஒரு ஆயிலதன கைதி பளுது अमाவசன்ன்றவன் ஏய் ஆயிலதன கைதி जेलல போட்டுக்குது இருந்து அமாவாசையை குடிக்கணும் அமாவாசையை பிடிக்கணும் அமாவாசை குடிக்கணும்னு பாறேன் இந்தவா ஜாக்கா இருக்காரு பிடி பித்திக்காது பாண்ணா அப்புறம் வேலை

அதே மாதிரி அண்ணாட்டு ஊரு மாரி நல்லூர் மாரி நல்லூரு அந்த ஊர் மணிガール பொண்ணுக கண்ண ஆபரேஷன் பண்ணி ஆபரேஷன் பண்ணி தான் கட்ட அவுக போறாங்க ஆமா அவங்க ஊர்ல வர ஓத வைக்கிற அவங்க தென்னமலைல வைக்கிற நல்லா அழிஞ்சு போனோம் அழிஞ்சு போறோம் நல்லா அழிஞ்சு போறோம் அழிஞ்சு நல்லா அழிஞ்சு போறோம் ஆமா நல்லா அழிஞ்சு போறணும் பாருமா அங்க வந்து இப்ப தான் 90 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி காந்தி ஆபரேஷன் பண்ண வந்தா கண்ணி கண்ணா ஆபரேஷனே அழிஞ்சு போற வேண்டியதுடா மொத்த கரகுல எவ்வளவு பார்க்கனோ மனஞ்சலிக்கு பார்த்தாங்க பார்த்தாங்க கூம்புறாங்க என்னமா தெரியும்

பால் வாங்கி ஊட்டிக்குது ஊட்டிக்கிது அதை ஓட்டும் போது நான் மூஞ்சி கழுவிட்டு அந்த பால் குடிக்கலாம் அந்த பெஞ்சு மேல வச்சேன் மா வச்சேன் வச்சுட்டு போய் அந்த பால் எடுத்து பிடிக்கலான்னு பார்த்தா அந்த நீ வந்து மறைஞ்சிக்கினது மறைஞ்சிக்கிது நான் என்ன பண்ணேன் ஏமா அந்த குழந்தை பால் கொடுத்துருக்குறாங்கள அம்மா இந்த இதை கொஞ்சம் தூக்கிக்காமல் நான் ஒரு பாத்து குடிச்சிக்கிறேன்